நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வர், நீங்க இந்த தப்பு பண்ணலாமா? நீங்க பண்ணீங்கன்னா உங்க அமைச்சர் பண்ணுவாங்களே, உங்க அமைச்சர்கள் பண்ணாங்கன்னா அடுத்த கட்சிக்காரன் பண்ணுவானே, அடுத்த கட்சிக்காரன் பண்ணா உடனே உங்களுக்கு கோபம் வருமே. அடுத்த கட்சிக்காரன் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு கோபம் வருது, ஆனா நீங்களே தப்பு பண்ணலாமா? நீங்க தப்பு பண்ணிருக்க கூடாது என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்படி என்ன முதல்வர் தப்பு பண்ணிட்டார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வருகின்றார். தமிழகம் வந்தா பிரதமர் மோடி அவர்களை யார் வரவேற்க வேண்டும்? நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் மரபுபடி வரவேற்க வேண்டும். அவர் அரசு விழாவில தான் முதல் முதலாக கலந்து கொள்ள போறார் என்ற விஷயத்தை நாம சுட்டி காட்டி இருந்தோம் சார்ஜ் போட்டு. ஆனா இப்போ ஏன் முதலமைச்சர் வந்து பிரதமர் மோடி அவர்களை வரவேற்கவில்லை அப்படின்றத ஆர் எஸ் பாரதி அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய அரசியல் கூட்டங்கள்ல கலந்து கொள்கின்றார். நந்தனத்துல ஐந்து மணிக்கு நடைபெற போகுது. ஒருவேளை நேரம் இருந்தா அங்கிருந்து போயிட்டு உங்களுக்கு நான் லைவ் டெலிகாஸ்ட் பண்றேன். அப்படி இல்லை என்றால் நாளைக்கு நந்தனத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசினார் என்பது பற்றியான சுருக்கத்தை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்படி அரசியல் கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டாலும் கல்பாக்கத்துல வந்து ஈநூலைய நாட்டுக்காக அர்ப்பணிக்கின்றார். இந்த ஈநூலையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நம்ம நாட்டு தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது. பனிரெண்டு ஆண்டு கால கடின உழைப்புக்கு பிறகு இதை செஞ்சிருக்காங்க. உலகத்துல பல நாட்டிலையும் இந்த ஈநூலை இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் யுரேனியமா இருந்தாலும் சரி, புளூட்டோனியமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டிலிருந்து தான் நம்ம இறக்குமதி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் கல்பாக்கத்துல மின்சாரத்தை உற்பத்தி பண்றாங்க. ஆனால் நம்ம நாட்டிலே வந்து குறிப்பா கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பகுதிகளெல்லாம் வந்து அதிகமாக தோரியம் கிடைக்கிறது. இந்த தோரியத்தை வைத்து மின்சாரத்தை நம்ம உற்பத்தி பண்ணலாம். வெளிநாட்டுல பண்றாங்க. நாம ஏன் அதற்கான ஒரு உலையை கட்டக்கூடாது என்று சொல்லிட்டு பனிரெண்டு ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு தோரியத்தை பிரித்து அதுல மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஈநூலையை கட்டமைச்சிருக்காங்க. சோ அதை நாட்டுக்கு அர்ப்பணிக்கின்றார் இன்றைக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இதுதான் நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. ஏதோ நல்ல திட்டத்தை தொடங்கி வைப்பது போல பிரதமர் மோடி அவர்கள் வருகின்றாரு. இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களை எலிகளாகத்தான் பயன்படுத்துகின்றார்கள். உலகத்துல பல நாட்டிலையும் வந்து அணு மூலமாக மின்சாரம் தயாரிப்பதை கைவிட்டு விட்டு மரபுசார் சக்தி மூலமாக மின்சாரம் தயாரிப்பதற்காக கையில் எடுத்துட்டாங்க. ஆனா இன்னும் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து அணுமின் நிலையத்தை இன்னொரு அலகை திறந்து வைக்கிறாராம். அதன் மூலமாக மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்துக்கு ஐநூறு மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும் என்று சொல்றார். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ ஒருவேளை நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை போய் ஏர்போர்ட்ல வரவேற்று இருந்தாருன்னு வச்சுங்களேன், ஏங்க மக்கள் விரோத திட்டத்தை தொடங்கி வைக்க வராரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள், அவரை போய் வரவேற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கேட்பாங்களாம். அதனால அரசியல் சாணிக்கத்தனமாக பிரதமர் மோடி அவர்களை வரவேற்காமலும் அந்த அரசு விழாவில் கலந்து கொள்ளாமலும் இந்த திட்டம் எங்களுக்கு ஏற்புடையது கிடையாது என்று சொல்லிட்டு கலைஞர் பாணியில அரசியல் சாணிக்கத்தனமாக மயிலாடுதுறைக்கு நம்ம முதலமைச்சர் போயிட்டாரு.
பாருங்க, கல்பாக்கத்துக்கு நிறைய வெளிநாட்டு பயணிகள் வருவாங்க. ஆனா கல்பாக்கம் ஒட்டி இருக்கின்ற கடற்கரையில நிறைய மீன் வித்தா கூட மீன் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அங்க அணுக்கழிவுகளை பொறுத்த வரைக்கும் மீனுக்குள்ள இருக்கலாம், இல்ல கதிர்வீச்சு மீனை தாக்கி இருக்கலாம், அது உடலுக்கு கெட்டது என்பதனால அங்க மீனே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நானே அந்த பகுதி ஆள் தான். அதனால தமிழகத்துக்கு தேவையில்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அது மக்கள் நல திட்டம் என்று சொல்லிட்டு திறந்து வைக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. ஒருவேளை இங்கிருந்து நம்ம பிரதமர் அவர்களை போய் வரவேற்காம விட்டுட்டோமோன்னு வச்சுங்களேன், பத்தியா மக்களுக்கு நல்லது செய்ய வரேன், நம்முடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் என்னை வரவேற்றாரா பாத்தீங்களா, இந்த அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மக்கள் விரோத அரசு அப்படின்னு சொல்லிட்டு அதை வைத்து அரசியல் பண்ணுவாங்க. இதெல்லாம் தேவையில்லை. அங்க இருக்கின்ற மக்களே இதை ஏற்றுக்கொள்ளாத போது நம்ம முதலமைச்சருக்காக வரவேற்கணும், அதான் மயிலாடுதுறை போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றார். ஒரே ஒரு பத்திரிகையாளர் கேட்பாரு, சரிங்க மக்கள் விரோத திட்டங்கிறீங்க, அணுக்கழிவுகளை பொறுத்த வரைக்கும் கதிர்வீச்சு இருக்குதுன்னு சொல்றீங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிற இந்த அணு உலைய ஏன் அமைக்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்க? இரண்டாவது, இதெல்லாம் தடுக்க மாட்டீங்களா, உங்ககிட்ட அதிகாரம் இருந்தது அப்படின்னு சொல்லும் போது, அட கூடங்குளமா இருந்தாலும் சரி, கல்பாக்கமா இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் ஆலையா இருந்தாலும் சரி, இவையெல்லாம் மக்கள் விரோத திட்டங்கள் தான். ஆனா நம்ம ஆட்சி இருக்கும்போது வரலையே. இப்போ கல்பாக்கமா இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராவது ஆண்டிலிருந்து இயங்கி கொண்டு வருது, நம்ம ஆட்சியிலே வந்தது. சோ அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு கட்ட சட்ட போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். எப்படி ஸ்டெர்லைட் ஆலையை மூடினோமோ அதே மாதிரி கல்பாக்கத்தையும் ஒரு நாளைக்கு மூடத்தான் போறோம், அதுக்கான முயற்சியை எடுக்கத்தான் போறோம். ஆனா இந்த தருணத்துல ஏன்பா இதெல்லாம் எங்களுக்கு வேணாப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உடனடியாக அதை மக்களை ட்ரூஸ் பண்ணி மக்கள் விரோத போக்காக செயல்படுகிறது இந்த அரசாங்கம் என்று சொல்லிடுவாங்க. இதெல்லாம் தேவையில்லை, நேரம் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு ஆர் எஸ் பாரதி அவர்கள். கல்பாக்கம் அணு மின் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தேவையில்லாத ப்ராஜெக்ட் தான். ஆனா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒண்ணுல இருந்தே இங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஆகி போச்சுன்னு நான் நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு வருஷங்களாக இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையத்திலிருந்து வருகின்ற மின்சாரத்தை தமிழகமும் சரி தமிழக அரசாங்கமும் சரி கொள்முதல் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து எதற்கடா யூரியனமும் புளுட்டோனியமும் இறக்குமதி பண்ணி அதில் மின்சாரம் தயாரிக்கணும் என்று விட்டுட்டு நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய தோரித்து வைத்து மின்சாரத்தை தயாரிப்போம் என்று ஒரு முன்முயற்சி எடுக்கின்ற பொழுது இந்த திட்டம் வேணாமா. சோ எலெக்ஷன் நெருங்கி வருது, மோடி மீது ஏதாவது அவதூறு பரப்பணும், அதுக்கு இந்த விடயமானது திமுகவுக்கு கையில கிடைச்சிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி முதல்வர் அவர்கள் செய்த தவறு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ரெண்டு நிமிட வீடியோவை நீங்க பார்க்கணும்.
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இருந்தாலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு டெல்டாக்காரங்கிற உணர்வோட இந்த விழாவில் நான் இந்த திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறேன்.
நாங்க தேர்தலுக்காக தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து போகிற முகத்தை காட்டக்கூடியவங்க நாங்க இல்லை. அப்படி வர்றவங்க யாருன்னு நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, தெரியும்ல உங்களுக்கு. இப்போ தேர்தல் தேதியை விரைவில் அறிவிக்க போறாங்க. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். வரட்டும், அதை வேண்டாம்னு நான் சொல்லல. தமிழ்நாட்டுக்கு நன்மை செஞ்சுட்டு நாம வைக்கிற மிக மிக நியாயமான கோரிக்கை நிறைவேற்றிட்டு வரட்டும். அப்படி இல்லாம தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணமும் ஓட்டு மட்டும் போதும்னு வராங்க. நாம கேட்கறது என்ன? சமீபத்தில் ரெண்டு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களை எதிர்கொண்டோம். அப்ப ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டோம். அதை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வராரா? இல்ல, ஒரு ரூபாய் கூட, ஒரு சல்லி காசு கூட இன்னும் கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உதவி செய்ய மாட்டாங்களாம். ஆனா தங்களோட பதவி நாற்காலியை காப்பாத்திக்கிட்டு அதுக்காக ஆதரவு கேட்டு வராங்களாம். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இவங்களை பார்த்து நிச்சயம் ஏமாற மாட்டாங்கன்னு அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசியல் பக்கம்தான் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் உறுதுணையாக நிற்பார்கள், நிற்பார்கள், நிற்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை போனார்னு சொன்னோம். மயிலாடுதுறையில போயிட்டு அங்க இருக்கின்ற கலெக்டர் ஆபீஸை திறந்து வச்சாருன்னு சொன்னோம். அதெல்லாம் தப்பு கிடையாது. அதோட மயிலாடுதுறையா இருந்தாலும் சரி, அதை சுற்று வட்டார பகுதிகளா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியினால என்ன பயனடைந்திருக்கு என்பதை பற்றி எல்லாம் விரிவாக பேசினாரு. அதுவும் சூப்பர் தான். தேர்தல் நெருக்கத்தில் இருப்பதனால திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற என்னென்ன திட்டங்கள் எல்லாம் மக்கள் பலனடைந்து கொண்டு இருக்கின்றார் என்ற விஷயத்தெல்லாம் பட்டியலிட்டாரு. சூப்பர் தான். அதனையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் தமிழக மக்களுக்காக என்ன செய்ய போறோம் என்பதை பற்றி எல்லாம் பட்டியலிட்டாரு. அதுவும் சூப்பர் தான். அதனையும் தாண்டி இந்த வீடியோ தொடக்கத்துல நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒண்ணு சொல்லுவாரு. என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, நான் முதலமைச்சராகவே இருந்தாலும் சரி, இங்க வந்து இந்த கலெக்டர் ஆபீஸை திறந்து வைக்கிறேன்னா, இவ்வளவு நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்கின்றனா, நான் ஒரு டெல்டாக்காரனாக நினைத்து தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு.
அதாவது டெல்டாக்காரன் என்று சொல்லுகின்றார் நம்ம முதலமைச்சர் அவர்கள். முதல் விஷயம், இந்த ஆண்டு குறுவை பயிருக்கு கூட காவிரியில தண்ணி இல்லை. கர்நாடகா கிட்ட வந்து தண்ணி கேட்டு வாங்கவே இல்லை. அதோட கர்நாடகாக்காரன் பொறுத்த வரைக்கும் காவிரி மேலாண்மை ஆணையம் வந்து இவ்வளவு தண்ணி குடுறா அவ்வளவு தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லும் போது கூட முறையா தண்ணி கொடுக்கல. அந்த முறையாக தண்ணீரை பெற்றிருந்தா கூட இந்த குறுவை சாகுபடியானது முழுமையாக விளைந்திருக்கும். பாழா போச்சு. அதனையும் தாண்டி பெய்யக்கூடாத தருணத்துல மழை பெய்தது. அதனால பயிர்கள் எல்லாம் மழை வெள்ளத்துல மூழ்கியது. உரிய நஷ்டீடு கொடுக்கல. டெல்டாக்காரனுக்கு இதெல்லாம் தெரியாதா என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதனையும் தாண்டி இந்த மாதத்துக்கான தண்ணீரை பெற்று தரணும் தமிழக அரசாங்கம். ஆனா இன்னும் தண்ணீரை பெறவே இல்லை. ஏன் இந்த மாதத்துக்கான தண்ணீரை பற்றி நான் பேசுறேன்னு சொல்றீங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய ஒரே ஏரி வீராணம் ஏரி. அந்த ஏரியில தண்ணியே கிடையாது. ஆனா என்ன பண்ணிவிட்டாங்க, சென்னைக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் ஐயா, ஏரி வற்றி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீராணம் ஏரியில் இருந்து தண்ணீர் கிடையாது. வீராணம் ஏரிக்கு எங்கிருந்து தண்ணி வரும்? காவிரியில தண்ணி இருந்தா தானே. காவிரியில குடிநீருக்கு தண்ணீர் பற்றாக்குறை டமாலு. அதனால நம்ம என்ன பண்ணணும், கர்நாடகா கிட்ட இருந்து உரிய தண்ணீரை இந்நேரம் பெற்றிருக்க வேண்டும். ஆனா இரண்டு மாதங்கள் தவறி போய்விட்டது. காவேரி வற்றி போய்விட்டது, வீராணம் வற்றி போய்விட்டது. சென்னை தண்ணீர் இல்லாம தத்தளிக்க போகிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடியது ரெண்டு ஏரி தான், ஒன்னு புயலு, இன்னொன்னு செம்பரம்பாக்கம். ஆனா அந்த ஏரிகள்ல எவ்வளவு தண்ணீர் இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்போதே வெயிலானது மண்டைய பொளக்குது, உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ இவ்வளவு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, குறுவையும் காய்ந்து போய்விட்டது. அதனையும் தாண்டி இதே டெல்டாக்காரன் என்று சொல்லுகின்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் இந்த இடத்துல மீத்தேனு ஈத்தேனு எல்லாம் எடுப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டவர். ஆனா இப்போது டெல்டாக்காரன் என்று சொல்றாரு. அன்றைய காலத்துல டெல்டாக்காரன் என்று நினைத்திருந்தால், விவசாய பூமி என்று நினைத்திருந்தால் ஈத்தேனுக்கு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டிருப்பாரா? என்ன பெருமையா பேசுறாருப்பா அப்படின்னு குற்றச்சாட்டை நிறைய அரசியல் விமர்சகர்களும் எதிர்கட்சிகளும் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தா கூட நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அரசு விழாவில் கலந்து கொண்டு கலெக்டர் ஆபீஸை திறந்து வைக்கிறார். அப்படி இருக்கும்போது அடுத்த கட்சிக்காரன் மீது விமர்சனத்தை வைக்கக்கூடாது. ஏன்னா பிரதமரை பொறுத்த வரைக்கும் தான் பிரதமர் என்பதையெல்லாம் மறந்து திமுக ஆட்சி மீது குற்றச்சாட்டு வச்சுட்டு போறாரு. இது அரசு விழா தானே, அரசு விழாவில் திமுகவை பற்றி விமர்சிக்கலாமா அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாரு. ஆனா அதே மயிலாடுதுறையில அரசு விழாவுல நீங்க பார்த்திருக்கலாம் எப்படி விமர்சனம் பண்ணியிருந்தார் என்று சொல்லிவிட்டு, அரசு விழாவுல முதல்வரே அரசியல் பேசினா அதுக்கப்புறம் அமைச்சர்கள் பேச மாட்டாங்களா? அமைச்சர்கள் பேசினா அதே பிஜேபி பேசாதா? பிஜேபி பேசும்போது மட்டும் பத்தியா பிரதமர் என்ற உணர்வையே மறந்து பேசுறாரு என்று முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறார். அதனால அரசு விழாவை அரசு விழாவாகவே பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த தப்பை முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடாது. அடுத்தவன் தப்பு செய்கின்ற போது சுட்டி காட்டுகின்ற முதலமைச்சர் இப்போ இவரே இந்த விஷயத்தை செய்யலாமா? அரசு விழாவில் அரசியல் பேசலாமா? பணம் தரல என்று சொல்லிவிட்டு அது என்ன அரசியலாப்பா? நிஜத்தை தானே சொல்றாரு. மத்திய அரசாங்கமானது இழப்பீடு கணக்கிட்டு பணம் தரணுமா இல்லையா? வந்து இழப்பீடை கணக்கெடுத்தாங்க, அந்த இழப்பீட்டு தொகையை கொடுத்தாங்களா கொடுக்கல இல்லையா அப்படின்னா அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இதையெல்லாம் பேசுவதற்கு பொது மேடை கிடையாதா? அரசியல் மேடை கிடையாதா? ஏன் அரசு விழாவில் தான் பேசணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இரண்டாவது, பிஜேபி காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, என்னப்பா பேரிடருக்கு நிவாரண தொகை தரலையா? மத்திய அரசாங்கம் தந்த ஒட்டுமொத்த பேரிடர் தொகையும் செலவு பண்ணிட்டீங்களா? உங்க வங்கி கணக்குல மத்திய அரசாங்கம் தந்த பேரிடர் தொகை எதுவுமே கிடையாதா? மொத்தம் செலவாயிடுச்சா? பேரிடர் தொகை இன்னும் மீதி இருக்கின்ற போது எதுக்கு இன்னும் பணம் தரல பணம் தரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏற்கனவே கொடுத்த பேரிடர் தொகைக்கான கணக்கை கொடுத்துட்டு அடுத்த கணக்குல பணம் வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. சுருக்கமா சொல்ல போனோம்னா மத்திய அரசாங்கமானது பேரிடர் தொகையை தந்திருக்கிறதா, அது வங்கி கணக்குல இன்னும் கூட இருக்கிறதா. சோ பேரிடர் நிவாரண தொகை இருக்கின்ற போது மீண்டும் எதுக்காக கேட்கறீங்க அப்படின்னு வேற அவங்க சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இழப்பீடு என்பது கொடுத்துத்தான் ஆக வேண்டும் மத்திய அரசாங்கம். ஏன்னா நிறைய பொருட்கள் நாசமாச்சு, அதை வந்து பார்வையிட்டுட்டு எவ்வளவு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு என்பதையெல்லாம் கணக்கெடுத்துட்டு புள்ளி விவரத்தோடு மத்திய அரசாங்கத்திட்ட போய் கொடுத்தாங்க. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில கெட்டதுல பாதி தொகை தரணும் மத்திய அரசாங்கம். அதை உடனடியாக தேர்தலுக்கு முன்பாக கொடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சாரமானது வலுக்காது. ஆனா திமுக காரங்க எல்லாவற்றிலும் பலிய கில்லாடி தான். நம்ம கேட்டது முப்பத்தி ஏழாயிரம் கோடி, அவங்க கொடுத்தது முப்பது கோடி அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படியா இருந்தாலும் இது அரசியலாகத்தான் மாற்றுவார்கள், அதற்கு ஏன் நம்ம வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தராம இருப்பதே மேல் என்று சொல்லிட்டு தள்ளி வைக்கிறாங்களே என்னவோ நமக்கு தெரியலைங்க. மொத்தமாக மத்திய மாநில அரசாங்கம் அரசியல் செய்கிறது. அது அரசு விழாவா இருந்தாலும் சரி, இரு அரசியல் மேடைகளா இருந்தாலும் சரி, அப்பாவி பொதுமக்கள் தான் நம்ம ஏமாந்து போறோம்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வாக்குறுதி கொடுத்ததை யாரும் நிறைவேற்றாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க என்ன சொல்றீங்க?